ஏய் இங்க வாடா, குண்டு பேர் யாரா அது?
பெரியப்பா மகன் மச்சினு.
பெரியப்பா மகன் மச்சினன்.
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி
எப்படி
போட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பா.
யார்
எங்களை பேசி நீங்க தப்பிச்சு போயிட முடியுமா?
மறுபடி மறுபடியும் இப்படி பேசாது தம்பி மருதமணியே, தேவையில்லாத வேலை.
என்ன
உன்னை கூட எச்சரிக்கிறேன் நானு.
பாத்தீங்களா?
சும்மா என்கிட்ட பேசி தப்பிச்சு போயிட முடியுமா? உங்க பேருக்கு எவ்வளவு நீ பைக்கை கிளம்புறதா? வணக்கம் இல்ல வணக்கம்.
வணக்கம்.
வா
வா நா கம்.
க இம் வணக்கம்.
வணக்கம்.
தா வ லை தவக்காலை
தவளை தவக்காலை தவக்காலை இல்லைங்க, தவளை தவளை சொல்லுங்க.
தவளை தா வ.
தா வ லை.
நாளைக்கு நான் பள்ளிக்கூடம் வர மாட்டேன். உன்னை எப்படி சொல்லி கொடுத்தா?
டேய், இது என்ன பள்ளிக்கூடமாயாது? ஒப்பிட்டு உங்கமன வந்து உபசரித்து பேசி
பூஜா குடித்தாலும் உண்பதே அமிர்தமாக கற்பனையோடு கடன் பாசி ஆகும் நானே சொல்லியிருக்காங்க.
உன்னோட இதே வேலையா போச்சு எனக்கு. எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பாயா. உனக்கு மனுஷனுக்கு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடியா, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு.
இருங்க இருங்க, என்ன இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன்.
எப்ப பாரு ஒருத்தர் பேசும்போது ஒரு அறிவாளிக்கு எது அழகு?
இருங்க, அறிவாளிக்கு என்ன அழகுன்னா பேச விட்டு பாக்குறதுதான் ஒரு அழகு.
ஒரு அறிவாளியாகப்பட்டவன் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தார்? என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தார்?
ஏதாவது அது ஊரக்கி என்ன செய்வது என்றால்
அதாவது பராபரத்திலே பரம் தோன்றி, வரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே விந்து தோன்றி, விந்துவிலே காசம் தோன்றி, வாரத்திலே ருத்ரன் தோன்றி, ருத்ரன்
விந்து விந்து சாகாயத்தில் அப்பு ஆய்வு அப்புடாது சுப்பிரமணி லோகு.
சுப்பிரமணி லோகம். என்னையா பேசுற?
என்ன பேசணுமே?
ஒண்ணு நீ பேச இல்லைன்னா என்னைய பேச விடு.
சரி நீங்க பேசுங்க.
நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இடையில வந்து எதுக்கா பேசுற?
அப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்க பேசாதீங்க.
இப்படி பேசக்கூடாதுங்க, அது தவறு.
பேசப்படாத எனக்கு நீங்க சட்டம் போடாதீங்க. முதல்ல இடத்துக்கு இருந்துகிட்டு
சும்மா இந்த சவுடால இந்த சவுடால என்கிட்ட பேசக்கூடாது.
யாரு சும்மா அந்த மிரட்டல், இந்த மிரட்டல் உருட்டல் அதெல்லாம் பயந்துருவாங்க.
இந்த மூக்காந்த நாத்து கூட என்னன்னு வேற எங்கேயாவது வச்சுக்கணும். என்ன
அப்படி இங்க ஓட்ட முடியாது.
ஒரு இடத்துல ஒரு பெரியவர் மத்தியில எப்படி பேச வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்து பேச வேண்டும்.
நாங்க அறிந்து நின்று தான் பேசுறோம். சரி
யார் அது?
எங்க பேசுங்கப்பா.
இவர் யாருன்னு?
யாரா? எங்க பெரியப்பா மையம், எங்க பெரியப்பா மையம் மச்சினே
டேய் டேய் தம்பி, அவங்க வா. அண்ணன்றதாக இருக்கணும் பெரிய மாதிரி. ஒரு சின்ன பட இவனை
மரியாதை
அட சும்மா வர
வாடா போடான்னு.
சட்டையை மாத்தி போட்டுக்காண்டாச்சு. தச்சது ஒரு பக்கம் போட்டிருக்க, ஒரு பக்கமா போட்டிருக்கேன் பாரு.
நான் எதையும் போடுவேன், எப்படியும் போடுவேன்.
எந்த ஒரு தம்பி? எங்க வந்த? எதுவும்
மனப்பட பக்கம் எதுக்கு வந்தையா?
என்ன எதுக்கு வந்தேன்னு?
மணப்பாறை பக்கம் ஏர்வாடி.
4 வாரம் குடிச்சு
இல்ல அது உங்க விருப்பம். நீங்க செய்யற வேலையை சிறப்பா செய்யும் தொழிலே தெய்வம். நாங்க செய்வனு தெரிந்து செய்யணும். அதெல்லாம் செய்ய ஒண்ணும் தப்பு இல்ல.
செய்யறது ஒழுங்கா செய்யணும்னு சொல்றாப்புல.
ஏய், இந்த மாதிரி பைத்தியத்தை என்ன ஒரு அப்படி செய்யற?
பையில காசு இருக்கான்னு பாக்குறேன்.
ஏய்,
வெளியில வச்சா பிட்டிங்க அடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஓ, அதனால உள்ள வச்சிருக்கீங்களா?
ஆள் கூட்டம்னா அப்படியே போகாம இருக்கே.
ஆமாமா, உங்க மோன கட்டையில பாக்குறதுக்கு.
பரவாயில்லையே, இந்த பணியிலையும் போகாம இருக்கீங்கன்னா ரொம்ப கட்டிக்காரங்களாப்பா.
ஏய்,
நான் கூட போயிருவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, அங்க வரைக்கும் உட்காந்துருக்கீங்களா?
எங்கடா டேய், எங்கப்பா தம்பி, எங்க உட்கார்ந்துருக்காங்க?
கும்பாசு முடிச்சுட்டு போவா. அங்க கோயில் வரைக்கும் உட்காந்துருக்காங்களே.
ஆமா உட்கார்ந்துருக்காங்க தான். அங்க எங்க ஒருத்தரா நான் அங்க அங்க அப்படி. ஏய், யார் நீ?
போங்கப்பா. தெரியலையா?
நீ தெரியலையா? ஒரு பெரிய என்ன, நீ என்ன பெரிய ஆளா?
தெரியுதா தெரியலையா?
நீ யாருன்னு தெரியுது.
அப்புறம் என்ன, விலாசம் 47, கதவு நம்பர் 3, கிழக்கு தெரு.
உன்னோட விலாசம் என்ன? டேய், நான் பைத்தியக்கார பையன். விலாசங்கிறத அடையாளம். நீ யாரு என்னங்கிறத தெளிவுபடுத்துறது.
அடையாளமா? நான் யாருன்னு எனக்கே தெரியல.
ஏய், இங்க வாடா, குண்டு போய்
கொண்டு போயிலா?
குண்டு போய் யாரா அது?
கொண்டு போயிலா?
பெரியப்பா மகன் மச்சினு.
பெரியப்பா மையன் மச்சன்.
ஏன் இருக்க கூடாதா?
அட மானங்கட்டவங்களா, பெரியப்பா மையன் எப்படா மச்சனாக?
பெரியப்பா மய மச்சன், என் பேரு மச்சனே.
பேரே மச்சனா?
பேரே மச்சனே.
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி.
எப்படி?
கொடூரமா போட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பான்.
யாரு யார போட்டு தள்ளுவீங்க?
ஒரு மாதிரியா நாங்கெல்லாம் யார வேணாலும் போடுவான்.
இங்க போட்டு தள்ளுறதுக்கு இடம் இல்ல தம்பி.
நம்மகிட்ட எல்லாம் அந்த தனாவட்ட
கவையாஜி கும்பாஜி கட்டகத்தில் நிற்கும் அவைகள் நண்பரும் சபை நடுவே நின்றோலை வாசியா நின்றான் குதிப்பரிய மாட்டாகவே நல்ல மரம்னா. கற்றோர் குடியிருக்கக்கூடிய அவைகளே அடர்ந்த கிளைகளோடும் கொம்புகளோடும் காட்டில் இருப்பது நல்ல மரம். கற்றோர் குடியிருக்கக்கூடிய அவைகளே நல்ல விதமா பேச தெரியாதவை
அவர் பேசுறத கேட்டு படுத்துக்கிட்டு கேட்டா கேட்குமாயா?
அவன் தான் நல்ல மரம். நாங்க ஏய் இங்க பேசி என்ன ஏன்னா உனக்கு என்ன தெரியும்னா அதான் ஒரு ஆளு அவன் முகரையும்
எந்திரிச்சு என்ன தெரியாது? படுத்து கிடக்கிறது தெரியுது, உட்காந்துருக்க தெரியுது, எல்லாம் தெரியுது.
அது இல்ல தம்பி, பேசுகின்ற விஷயத்தை திருப்பி வாங்கி பேசணுமா?
ஒழுக்க விழுப்பம் தர உயிரினு ஊம்பப்படும்.
டேய் ஓம்ப போடா பைத்தியக்கார பையன்.
உங்களுக்கு காது அப்படி கேக்குது.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிற.
இருக்கும் ஓமப்படும்.
ஏய் வாயா, நீ என்ன அங்க போயிட்டு டேய் இப்ப என்ன அவன்கிட்ட பேசி பாருங்க, அவனுக்கு ஒண்ணுமே பேச மாட்டான். என்னடா பேசுறது?
அவர் பேசாம இருப்பாரு.
சரி, ரெண்டு பேரும் பேசுறீங்களா?
ரெண்டு பேரும் பேசுறாவா?
இப்ப நீ ஒண்ணு நான் ஒண்ணு சொல்லும் பொழுது நீ ஒண்ணு சொல்லணும்.
எத்தனை ஊரு போயிருப்போம் நாங்க தெரியுமா?
ஆமா, நிறைய ஊரு போய் வழக்கமா தெரியும், வாங்க எனக்கு தெரியும்.
எத்தனை ஊரு நாங்க போய் எத்தனை நாடகத்தை எடுத்திருக்கோம்.
அள்ளி வச்சு மூடிட்டு போய் அதெல்லாம் தெரியுமா இருக்கு. ஊரு ஊரு போய் நீங்க அப்படி இல்லை, நீங்க வந்து பொம்பளை சோக்கு பிடிச்சாங்க
யாரு பாத்திர போய்
எங்களா எங்களை போய் சொல்றீங்களா சாமி? எங்களை பேசி நீங்க தப்பிச்சு போயிட முடியுமா?
மறுபடி மறுபடியும் இப்படி பேசாது தம்பி மருதமணியே, தேவையில்லாத வேலை.
என்ன
உன்னை கூட எச்சரிக்கிறேன் நானு.
பாத்தீங்களா?
சும்மா என்கிட்ட பேசி தப்பிச்சு போயிட முடியுமா? உங்க பேருக்கு எவ்வளவு நீ பைக்கை கிளப்புறதா
என்ன விளையாடுறது? என்ன தெரியும் எப்படி பையன்?
என்ன தெரியும் தான் கேக்குறேன்.
உங்க தம்பிக்கு கூட சும்மா வர முடியுமா?
சரி வா,
எப்ப வேணாலும் எதை வேணாலும் பேசுவான்.
பேசுறேன்.
சும்மா இந்த இப்படி எல்லாம் எங்களை ஊர் பேசுறதான் வந்துருக்கிறான்.
பேசணுங்கிற இடத்துக்கு வந்தாச்சுல, பேசி பார்த்துக்கோமா.
பேசி பாப்பேன், பேசுவான்.
பேசுனா பேசுவீங்க.
என்ன பயம்?
மானமே நன்னா மனமென் மனமென் மீனம். டேய் இங்க வாடா, கொண்டு போறேன். என்னன்னு ஒண்ணு பேசுறாங்க, வாங்கடா பேசு. இப்ப நான் பேசுறதெல்லாம் இப்ப ரெண்டு பேரும் பேசுறேன்னு வையே உங்களோட.
பேசுனேன்.
டேய் நாப்படக்க பொய்யிரத்து நமடிங்க தேடி அறப்பட்ட வழியாக நாரியத்தை கூடி பூப்பிடக்க எதிர்ப்ப குற்றீச போல புலவர கிடவேண்டா உணவு மதிப்பீர் காப்புமான முயற்சி கைப்பட மாட்டீர் கபட்டு மாத்திரம் காதல் எடுத்துக்கொண்டு
விட்டுட்டு கைப்பழக்கத்தை விட்டுட்டு கைப்பழக்கம் தான் பாருங்க, நாப்பழக்கத்துல விட்டுட்டான்.
எப்படி அப்படியே
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம் வைத்ததோர் கல்வி மடப்பழக்கம் நித்தம் நடை நயம்.
10 வயசுல இருந்து கைப்பழக்கம், 10 வயசுல இருந்து கைப்பழக்கம்.
ஏய்
நான் என்னமா நினைச்சேனா, அதோ நாரதர் மிஞ்சிட்டேனே, உனக்கு மாலை எடுத்து மரியாதை கொடுத்துறேன்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். யா
சித்திரமும் நாப்பழக்கம், சித்தியோட நம்ம கைப்பழக்கம்.
டேய் டேய் டேய், சித்தியோட பழக்கமா? ஏண்டா எரும மட்டும் போல சித்தியோட பழக்கமா?
சித்திரம் மட்டும் இல்ல ஐயா, சித்திரம் மட்டும் இல்ல, சித்திரம் ஐயா எல்லாமே எங்களுக்கு கைப்பழக்கங்க.
டேய் சித்திரமும் கைப்பழக்கம் யா.
சித்திரமும் கைப்பழக்கம்.
அண்ணே என்ன பேசிக்கிட்டு போயிட்டு இருந்தேன்.
சரி டேய் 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 ஏய்
நீ எங்க
சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேச போறீங்க. நான் பேசுறத அப்படியே திருப்பி வாங்கி பேச போறீங்க, அவ்வளவுதானே?
இதுதானா?
திருப்பி வாங்கி பேசுறது இது என்ன பெரிய வேலை?
இல்ல உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே, எல்லாம் தெரிஞ்சாலுங்க தானே நீங்க.
என்ன வேணாலும் தெரியும்.
அப்ப நான் பேசுனாலதான் நீங்க பேசுவீங்களே.
எது பேசுவங்கள சாமி, பேசி பாருங்க. உங்களை சந்திக்க வந்திருக்கோம்னா சும்மா வர முடியுமா?
பொம்மன மனைத்து விம்மி போர் முதல் மயங்கி விடும்.
பேசுறீங்கல்ல?
சொல்லுங்க.
ஐயா
அம்மா பனியில இருக்காங்க, சளி பிடிச்சுக்கிறோம்.
ஏய் வீட்டுக்கு போய் சொல்லுமா? நீங்க வாங்க ராஜா. பொம்மன படைத்து விம்மி பொறுமதன் வாங்கி விடும் சிம்மி சேர படைக்கிறானே குரு என்று செம்மையவன் செய்யாதார் நிர்ணயம் சிறப்பட்டி நமக்கும் கண்டு சூதர் ஆண்வருடைய தவறேங்க.
அதெல்லாம் யாருக்கும்
புத்தி தருமத்தி திருவகை எத்திக்கிரி சக்தி சிரமண புத்தி குரு புத்தி குரு என போதும்.
அத்திக்கு
முக்கட்பரம்
அத்தி
அத்திப்பழம். டேய் டேய் எங்கடா அவன் வெள்ளை சின்ன வர சொல்லுங்க. முக்கட்பரம் சொல்றது முப்பது கப்பித்திருமரம் முப்பத்து முப்பக்கம் அமர்ந்த படிவேனு 10 தலை நத்தை கிளையோடு ஒற்றை மொழி பத்தி பொழுது என்ன பேசுறாங்க?
நீங்க பேசுற ரெண்டு தலை ஆட்டு தலை, ரெண்டு தலை ஆட்டு தலை, ரெண்டு தலை, ரெண்டு தலை ஆட்டு தலை.
10 தலை ரத்தை கிளையோடு ஒற்றை கிளி வத்தை பொழுது வட்ட பகல் வட்டத்து என்று இரவாக.
சரியா பேசுறேன்.
பத்தற்கடல் தத்தை கிழமை வச்ச பிள்ளை
பிறகு
ஜெயிச்சுட்டா, நம்ம ஜெயிச்சுட்டா.
டேய் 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 என்னடா பேசுறீங்க ரெண்டு பேரும்? டேய் என்னடா இவன் மூஞ்சி பாருங்க. டேய்
அள்ளியா அனுப்புனா உங்க வீட்டுக்காரர் திட்டுறாரு.
டேய் பேச வர்றாங்களா பைத்தியக்கார போல வந்து சேர்ந்துருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும்.
அவர் பாடையில தான் விட விடுவாங்க.
டேய் உங்களை சேர்றதுக்கு இது வேற யாரா கேட்டா எங்கடா ஒரு டேய் டேய் இந்தாடா.
என்னென்ன செய்யறது, அடிக்கிறாருங்கண்ணே.
ஆமாப்பா இங்க உட்கார்ந்து. டேய் இந்தாடா டேய் டேய் குண்டு போல எந்திரா போல ஏன் இங்க வாயா, இங்க வாடா இங்க. என்ன எதுக்குடா வந்து ரெண்டு பேரும்
ஐயா நாடா முடிஞ்சிட்டு நீங்க ஏன் கத்திக்கிட்டு போங்க.
இங்க வாடா இங்க. டேய் டேய் இந்தாடா இங்க வாடா. என்னடா பண்ணுவ நீ? ரெண்டு பேரும் இங்க வாங்க. ஏண்டா திருப்புகழ் பேச சொன்னா என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்? இங்க வா. தித்தித்தய ஒத்த பரிபுர நித்தப்பது வை
எத்தி பரி எத்தி மணி ஒத்த பரிமளா
ஒத்த பரிமளமா தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பது வைத்து பயிரவி திக்கொட்ட நடிக்க கழுகுடு கழுதாடு திக்கு பரி எட்ட பயிரம் தொக்கு பரி தொக்கு தொக்கு திறப்ப இங்கு திரகணங்கிற போது கொத்துப்பற கொட்ட கிளவிசை குக்கு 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 உத்திப்பறை முக்குப்படுகிற போது போகை.
எத்தி பரி திக்குப்படி எத்தி பரி எத்தி கடை குக்கு குக்கு. இது ஏத்தையா கொஞ்சம் அத்தி
ஏய் இங்க வாயா இங்க. அங்க போய் என்ன பண்ற?
விளையாட்டு பொருள் அது.
ஏ மோரை இங்க வாயா.
அப்படி போய போயான்னு மரியாதையா பேசணும்.
டேய் முட்டாப்படா அறிவு வேண்டானே.
இது எப்படி இருக்கு?
அப்படி போடா வாடான்னு பேசுனா நாமளும் தன்னால வந்துருவேன்ல.
வளர்ந்து வந்துருக்கீங்க.
முட்டா பயில கிடைக்கல. எங்க எது நடந்தது நன்றாக நடந்தது, எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது,
எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது. எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது. எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாக நடக்கும்.
எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாக நடக்கும்.
எது இன்று உன்னுடையதோ நாளை வேறொருவருடையதாகிறது.
எது இன்று உன்னுடையதோ நாளை வேறொரு வடையாகிறது. சரியா தானே சொல்லிக்கிறீங்க?
வேறொரு படையாகிறது.
நீங்க சொன்னா தானே சொல்லிக்கிறீங்க.
வேறொருவருடையதாகிறது.
வேறொரு வடையாகிறது. நான் அப்படியே பிரிச்சு விட்டுருவேன்.
என்ன பிடிச்சு விடுற? நான் எரும மாடு. வேறொரு வடையாகிறான். டேய் இங்க வாடா, இங்க வாடா. ஏய் நீ வாடா சொல்லு.
அடிக்காம பேசணும்.
வேறொருவருடையதாகிறது.
வேறொரு
வேறொரு வேறொருவருடையதாகிறது. பெரிய இந்த தலைவர் இந்த தலைவர் தலைவர் புகைய பாரு. இது வேறொருவருடையதாகிறதுன்னு சொல்ல தெரியல. உங்க தலைவர் அவரு என்னடே ரெண்டு பேரு இங்க வரா, ரெண்டு பையனும் என் முகரையிலே முடியக்கூடாது.
இங்க இருங்க,
ஒழுங்கு மரியாதையா பைய தூக்கி தலைக்கு வச்சுக்கிட்டு ஓடி போயிடணும்.
இங்க இருங்க, எங்கள்கிட்ட இருந்து அன்னைக்கு நாங்க ஏன் கோவப்படாம இருக்கோம்?
என்ன ஏன்?
இன்னைக்கு எங்க அப்பா,
சரி என்ன அப்பதா?
இன்னைக்கு எங்க அப்பா தான் செத்த நாள்.
ஏய் பாத்துக்கிட்டாடா, அப்பதான் வயசுக்கு வந்த நாள்டா.
ஐயோ ஐயோ ரொம்ப முக்கியம் பாது. சரி நீ வா. இன்னொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள் அது வேறு வரைந்தாகிறது,
வட இந்தியா ஆகுதான். வடையாகுதுன்னா வட இந்தியாவாகுதுங்களா? வேறொருவருடையதாகிறது. யா
வேறு வரை ஆகிறது.
ஏய் வேறு வடை இல்லடா, வேற ஒரு வடையாகிறது.
சொல்றதே தப்பு.
வேறு வடை இல்லை. என்ன பேசுற சாமி? என்ன
வேறொரு வடையாகிற நானே எங்க சொல்லு சொல்லு பாப்போம்.
என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? எங்க அண்ணன் தான் சரியா பேசல. வேறு என்ன சாமி?
வேறு வடைங்கிறாரா?
அவர் வேறு வேறு வடைன்ற, வேறு வடை பூந்தி வடை நின்று
நீங்க சரியா சொல்லுங்க. ஏய்
பூந்தி வடை.
சரி சரி சரி.
அவர் பீ குடிக்க முடியாது, சீரட்டு தான் குடிப்பாரு.
ஏய்
5 ரூபா சீரட்டை தர முடியுமா? தீப்பெட்டி வச்சிருக்கீங்களா?
டேய் எரும மாட்டு பையனா டேய். வேறொருவருடைய ஆகிறது இல்லையா?
வேறொரு வடையாகிறதுங்க.
வேறொரு வடையாக இன்னொரு நாள் அது மற்றொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள் அது மற்றொரு வடையாகிறது,
எங்கப்பா மற்றொரு வடை இல்லடா, மாங்காய் மடைங்களா, மற்றொருவருடையதாகிறது.
மற்றொரு உடையாகிறது,
கரெக்டா சொல்லுங்க.
ஐயோ இவங்கிட்ட பேசி நான் மறந்துடுவேன் போல இருக்கு. யோ மற்றொருவருடையதாகிறதுயா?
வடையை சரியா பேசுனதுக்கு நன்றிண்ணே.
டேய் மற்றொருவருடையதாகிறது.
மற்றொரு
என்ன மற்றவர் என்ன? என்ன
சொல்லிட்டே நினைச்சுக்கோங்க.
இளமையெனும் பூங்காற்று
இளையமையன் பூங்காற்று அப்படி சரியா பண்ணடா.
பாடு சரியா பாடிங்க. இந்த பாடல் இருக்குல்ல, இந்த காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில்.
காதல் தீபம் ஒன்று ஏத்தினாலே என் குஞ்சில். என்னடா?
இந்த பாடல் பாடினார்ல அவரோட இதயம் ஒரு கோயில். இந்த பாடல் இசையமைச்சார்ல, அவர் பேர் என்ன தெரியுமா? என்ன
அப்துல் ரஹ்மான்.
அப்துல் ரஹ்மான் அதுல
டே ரகுமான், அவர் இளையராஜா அவர் பண்ணது அது அவரோட இசையமை.
நாங்க கோவில அவர் தான் பாடிக்கிறார்.
சரிங்களா? இசையமைப்பாளர் இளையராஜா இருக்காருல்ல, அவரோட பொண்ணு ஒருத்தவங்க இருந்தாங்க தெரியுமா? பவதாரணின்னு ஒரு பாடகி தெரியுமா? தெரியுமாப்பா? இறந்து போயிட்டாங்களா அம்மா? அது சிறந்த பாடகி, ரொம்ப நல்லா பாடுவாங்க. அவன் பேர் தெரியுமா உங்களுக்கு? என்ன பேர்?
ஏய் டேய் தம்பி மருதமணி,
ரொம்ப
இந்த வேலை ஆகாது ராஜா, நம்ம வாங்கி. இளையராஜா இருந்தார்ல, இசைஞானி இளையராஜா இருக்கார்ல, பேர் என்ன?
மக வேணாங்க, அவங்கள ஞாபகப்படுத்தாதீங்க.
ஏன்
அவங்க தெய்வத்தோட தெய்வம்.
டேய்
அதே வேணாம், அவங்க தெய்வத்தோட
பேர் சொல்லியா? டேய்
அவ்வளவு நல்ல பிள்ளை.
நீ பாத்துருக்க?
பார்க்கல,
பேர் சொல்லு.
கேள்விப்பட்டிருக்கேன்.
நீ கேள்விப்பட்டதெல்லாம் இருக்கட்டும் ராஜா, அவர் பொண்ணு பேர் சொல்லு.
இளையராஜாவே தங்கமானவர்ன்றாங்க.
ஏய் அந்த பொண்ணோட பேர் என்ன?
அந்த பொண்ணை நம்ம பேசுறதுக்கு நம்ம தகுதி இல்லாத ஆளுங்க.
டேய் பேரைத்தான் கேட்டேன், சொல்லு.
எதுக்குங்க அவங்களே இல்லை, அவங்க பேரை சொல்லி என்ன பண்ண போறோம்?
டேய் ஒழுங்கு பேர் சொல்லு. அந்த பொண்ணு பேர் என்ன?
பவதராணி.
என்ன ராணி?
பவதராணி
பவதராணி இல்லடா, பவதாரணி.
நான் தானே சொன்னேன்.
சொல்லு, எங்க சொல்லு.
அதான் சொன்னாரு.
பவதராணி.
டேய் பவதராணி இல்ல, பவதாரணி.
பவதராணி.
ப ப தா ர நீ, பவதாரணி.
ப வ த ரா நீ. பவ ராணி.
பவராணி இல்லடா.
விடுங்க.
அந்த பவரான ராணி.
அவன் என்னடா தவளைன்னு சொல்லி கொடுத்தா தவக்காலங்கிறான். இவன்ட பவதாரணின்னா பவதாரணிங்க.
நாங்கெல்லாம் பெரிய வாத்தியார்ட்ட படிச்சாரு, எங்களுக்கு சொல்லி கொடுத்த.
ஏய் ஏய் இரு, சும்மா இவ்வளவு நேரம் நகைச்சுவையா நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பெருசா பேசணும் அப்படி இப்படின்னு தாம்புன்னு இல்ல. நான் இப்ப ஒண்ணு கேக்குறேன்.
சரி,
அவர் ஏய் இங்க வா, இங்க வாங்க.
என்னன்னா எத்தனை நாள் கேளுங்க.
ஏய் இந்த அப்படி பேசுற பேச்சுக்கு தான் அறம் வாங்கிட்டு போடுறது. ஒழுங்கு மரியாதையா பேசாம இருக்கடா.
உன்னை பத்தி தெரியல.
ஏய் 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 போதும், நிறுத்து.
போதும், வண்டியை நிப்பாட்டவா.
இதிகாசங்கள் இரண்டு, ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
மகாபாரதம்.
ரெண்டு இதிகாசம் இருக்கா? இந்த ராமாயணம் என்ற இதிகாசத்தை முதலிலே வடமொழியிலே வால்மீகி எழுதுகிறார்.
ஆமா, எழுதினாரு.
நான் சொல்ல எழுதுனேன், அவர் எழுதியது வடமொழி. அதை தமிழாக்கம் செய்தவர் யார் சொல்லு?
என்னப்பா
யாரு கூப்பிட? உன்னை யாரு கூப்பிடுறீங்க சொல்லு.
ஏப்பா
வடமொழியிலே எழுதிய அந்த ராமாயணத்தை தமிழாக்கம் செய்தவர் யார்?
ஏன் அந்த பணியில உட்காந்துருக்கீங்க?
அவங்க உட்காந்து இவ்வளவு நேரமா உட்கார்ந்தா ராஜா இருக்காங்க. நான் அதை கேட்கல தம்பி.
ஏய் போங்கப்பா, தடுக்கிறீங்க.
டேய் பதில் சொல்லு. சர்வேசன்
அவரா இந்த சொல்லிட்டாங்க.
யாரு?
அவன் தானா? அவன் எழுதணும்னா
டேய் அதை தமிழாக்கம்
ஏய் கேள்வி கேட்கிறாருல, சொல்லு முதல்ல.
கேள்வி மட்டும் கேட்டா என்ன மாட்டி விடுறேன்.
தமிழாக்கம் செய்தவர் யாரியா?
தமிழ்நாடு யாருன்னா 1940
யாருன்னு தான் கேட்கிறேன்.
சொல்லணும்ல.
வருஷம் தேதியோட சரியா தான் சொல்லுவா. எதா இருந்தாலும் உங்களை மாதிரி மொட்டை மொட்டையா பேசிட்டு போக மாட்டோம்.
நான் அதெல்லாம் கேட்கல தம்பி. எழுதினவர் யார்? ஏய், அதை கேட்கல. எழுதியது யாருன்னு தான் கேட்கிறேன்.
1836.
டேய், எழுதியது அப்படி சொல்லுங்க.
கம்பர் கம்பர்
அதை தமிழாக்கம் செய்தவர் யார்?
கம்பர்
விருத்தவன் முன்பாவிற்கு இருக்கிற உயர் கம்பன். கல்வியில் சிறந்தவன் கம்பன். கம்பன் வீட்டை கட்டுத்தரைக்கும் பதிவான்.
கவி பாரும்னு சொல்லியிருக்காங்க.
மன்னவனம் நீயோ அல்லாடு முழுதோ உன்னை அறிந்தோ தமிழே போதின் பாண்டானே.
உண்மை.
சோழ மன்னனை பார்த்த அப்பேற்பட்ட ஆகச் சிறந்த கம்பன் பிறந்த ஊர் எந்த ஊர் சொல்லுவோம்?
கம்பன் பிறந்தவர்னா அவர்கள் அந்த சோழ நாட்டிலே திருவனந்தூர்ல பிறந்தார்.
சோழ நாட்டுல திருவழுந்தூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தார் கம்பன். எங்க பிறக்கிறாரு?
சோழ நாட்டிலே திருவனந்தூர்ல பிறந்தார்.
தம்பி இங்க வாங்க. டேய், பிறக்க மாட்டேன். நீங்களா எத்தனை படிக்கிறீங்க? சரியா, கொஞ்சம் வாய மூடுவோம். உங்களுக்கு எத்தனை படிக்கிறீங்க நீங்க?
அமைதியா இருங்க தம்பி. ஏய், நான்
தம்பி வெள்ளை சட்டை வெள்ளை, நீ எத்தனை படிக்கிற?
தம்பி, நான் கவர்மெண்ட்
உன்னே தான் ராஜா. எத்தனை படிக்கிற? 10வது படிக்கிறியா?
10வதா? ஏய் ஏய், நான் நம்ப மாட்டேன்டா.
சரி, 10வது படிக்கிறானா உனக்கு பாட புத்தகத்துல இருக்கு கம்பரை பத்தி இருக்கா பாடத்துல? தம்பி இல்லையா, கம்பரை பத்தி பாடத்துல இருக்கா? கம்பர்னா யாருன்னே தெரியாதுல. உயிரெழுத்து எத்தனை?
ஏய், கம்பார பத்தி தெரியாதா?
இருந்தேன் அண்ணே, உயிரெழுத்து எத்தனை? டேய் சாப்பிட்ட மண்டையில படிப்பிட்ட. உயிரெழுத்து எத்தனை? நான் ஒன்னெல்லாம் என்ன சொல்றேன், நீ 10வது படிக்கிற இந்த லட்சணத்துல உன கூட சேர்ந்தாளுங்க.
சிசியங்க.
நாங்க தான் வாத்தியார்.
என்ன ராஜா?
மெய்யெழுத்து 13.
உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து மெய்யெழுத்து 13.
அம்மா அப்புறம் 14 ஒன்னும் குறைச்சிக்க வேண்டியானே.
சரி, திருக்குறள் இருக்குல்ல, திருக்குறள் மொத்தம் எத்தனை குறள் சொல்லு?
அம்மா
டேய் 33? ஏண்டா 3 நீங்க எழுதுவியா?
1336 குறள்.
என்னடா படிச்ச 10வதுல? நீ எப்படா 10வதுல வந்த? 1330 நீ படிச்சு கிழிச்ச.
ஆமா
வீட்டுல உள்ள காசு தான் தண்டா. 1330.
ஆமா.
இல்ல எத்தனை அதிகாரம்?
அது அதிகாரம் 130 அதிகாரம், 133 அதிகாரம்.
133 அதிகாரம். ஒரு அதிகாரத்துக்கு 10 பாட்டுகள் வீதம் மொத்தம் 133 அதிகாரத்திற்கு 1330 குறள்.
ஆமா.
சரியா? இப்ப திருக்குறள் இருக்குல்ல, திருக்குறள்ல மொத்தம் எத்தனை சீர்? ஒரு குறள்ல எத்தனை சீர் மொத்தம்?
7 சீர் வரும்.
சரி, 7 சீர் என்னன்னு சொல்லு.
பொங்க சீரு, தீபாவளி சீரு, சடங்கு சீரு, ஆடி சீரு, பால் செம்பு சீரு, இந்த இது பூப்புனை நீராட்டு சீரு, மஞ்சள் நீராட்டு சீரு.
ஏ எரும மாடு, சீருன்னு எதை சொல்லுவோன்னு கேட்டா என்னடா சொல்ற நீ? இல்லை
ஐயா சீரு நாங்க தான் தாய் மாமி, எங்களுக்கு தெரியாதா?
அந்த சீரை கேட்கல ராஜா.
மாமா ஏய், சீருன்றது தெரியாதா? சின்ன பிள்ளைய பயந்து போனா தண்ணி அடிப்பாங்கல்ல, அதே சீரு. அதான்
அடா பாவிகளா, டேய் உங்ககிட்ட வந்து பேசுற மாதிரி நானு.
சாமி நம்ம மேல கோவம்.
சரி, கம்பர் பிறந்தது திருவழுந்தூர், தேரழுந்தூர். கம்பர் எந்த ஊர்ல இறந்தார்?
என்ன நான் பிறந்ததை கேட்டீங்க, எங்க அண்ணன் சொல்லிச்சா.
வணக்கம் மாமா,
இறந்ததை மட்டும் கேட்காதீங்க சாமி.
வணக்கம் மாமா.
ஏய் ஏய்
கம்பர் ஐயா, ஐயா
டேய் என்னங்கடா? ஏய் ஏப்பா, ஏய் நீங்க பதில் சொல்ல வேணாம் ராஜா.
மாமா
ஐயா,
ஏய் சொல்ல வேணாம். ஏய் பதில் சொல்ல வேணாம். டேய் தம்பி தம்பி பதில் சொல்ல வேணாம்.
மாமா
கம்பர் நான் கேள்வியை கேட்கல, விட்டுரு கேள்வி. ஏண்டா டேய், என்னடா கம்பர் எந்த ஊர்ல இறந்தாருன்னோடனே ரெண்டு பேரும் அழுவீங்க, பதில் சொல்ல வேணாம் சிரிக்குது என்னடா?
இல்ல அவரை பத்தி நினைச்சா எங்களுக்கு.
சாப்பா எந்த ஊர் தம்பி? எந்த ஊர்? என்னது வெள்ளலூர்ல? நீங்க எல்லாம் அந்த வெள்ளலூரோட பேரை பிற்காலத்துல தூக்கி நிறுத்த போற ஆளுங்க.
இப்ப கருத்துட்டாங்கல்ல,
நீங்க கட்டாயம் நிறுத்தி எப்படியோ வளர்ந்தீங்கன்னா உங்களால அந்த ஊர் வெள்ளலூருக்கு மிகப்பெரிய பேர் கிடைக்கும்.
ஏய் சாமிகிட்ட பேசாதீங்க, சாமி வாங்க விட்டுருவாரு. பேசுறா என் கூட தான் இருந்துக்கணும். சாமி வந்து சாமி விட்டுருவாரு.
தம்பி கம்பர் எந்த ஊர்ல இறந்தார் சொல்லு.
வாங்க அண்ணே. ஐயோ ஐயோ ஐயோ
டேய் டேய் ஏன்டா அழுகுறீங்க?
ஐயா கம்பர் ஐயா,
டேய் நீங்க என்னப்பா?
நீங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தீங்க. கடைசியில போயிட்டாரா? அப்பாடா, அவர் எந்த ஊர்ல இருந்தா நம்மளுக்கு என்ன தெரியும்? அம்மா அதெல்லாமா அப்பா நாரதர் போயிட்டாரியா. ஐயா கம்பர் ஐயா,
ஏய் அங்கிட்டு போ.
ஆளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டானே.
இது 16 நாள்லண்ணே, ஒரு வருஷம் திருப்பி இருக்குண்ணே. அம்மா அப்பாக்கெல்லாம் வராங்களா?
அம்மா அப்பாவுக்கு நெஞ்சு வலி, அம்மாவுக்கு
ஐயா அவங்க மேல உசுரா இருப்பாரு கம்பர் ஐயா.
ஏய் ஏய் கம்பர் யாரு?
எங்க அம்மாவோட பிறந்தவர்.
உங்க அம்மாவோட பிறந்தாரா? ஏண்டா அறிவட்ட முட்டா பண்ணடா?
தாய் மாமே, தாய் மாமே.
யாரு கம்பரா? டேய் நான் அவனை சொல்லலடா, ராமாயணத்தை எழுதினார் இல்லையா கம்பர்.
ராமாயணத்தை எழுதுனவரா? அவருக்கு நம்மளுக்கு சுத்தமா பிடிச்சுக்கிறாரு.
சரி அப்ப அவர் பேரை சொல்லுங்க. அவர் எந்த ஊர்ல இறந்தாரு சொல்லுங்க.
ஐயா நம்மளுக்கு பிடிச்சுக்கிறாருங்க. அவர் பேரை போய் ஐயா அவர் பேச அவங்க குடும்பத்தையும் எங்க குடும்பத்தையும் சத்தியம் மத்தியம் பண்ணிருக்கோம்.
எந்த ஊர்ல இறந்தார் அவரு? டேய் பேருடா பேரு அங்க என்ன எங்கடா செத்தாரு? யாரா செத்தாரு? மதுரையில செத்தாரு. எங்கடா செத்தாரு? மதுரையில செத்தாரு. ஐயோ டேய் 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 டேய், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா நானு. டேய் தயவு செய்து வாய மூடுறான். நீ அழுகிற பார்க்க முடியல என்னால. சரி உள்ள சத்தம் கடிச்சு என்னப்பா தம்பி?
உள்ள ரெண்டு லேடிஸ் இருக்காங்க.
சரி வர சொல்லு பாப்போம்.
எல்லாம் நான் என்னடா கேட்கிறேன், குடும்பம் குடும்பம் புழு புழுன்னு இருக்கு.